உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி முன்னிலை பெற்றிருக்கிறார்.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
கொத்தம்மா ஏன் கொத்தம்மா யார நானும் கொத்தஞ்சொல்ல.
நம்ம எதிரிகளோடு கைகோர்த்து துரோகிகளும் இணைந்து கொண்டார்கள்.
நெஞ்சு கோழி.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
இப்போ எதை கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நானூறுக்கு மேலே காட்டல அப்படின்னு சந்தோஷப்படுறானுங்க. அப்போ எந்த லெவலுக்கு அப்போசிஷன் வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இதில் பாருங்கள், எவ்வளோ கட்சிகள், ஒரு கட்சி ரெண்டு கிடையாது, எவ்வளோ கட்சிகள். மம்தா பானர்ஜி, ஆம் ஆத்மி பார்ட்டி, காங்கிரஸ், அப்புறம் சிவசேனா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷனு, நம்மளோட தமிழகத்தில் இவர் எல்லாருமே சேர்ந்து ஒரு மனுஷனை எதிர்த்து போட்டிட்டாங்க. ஒரே ஒரு மனுஷன்.
ஒருத்தன் பத்து பேரை எதிர்த்தான்னா அவன் வீரன், பத்து பேர் சேர்ந்து ஒருத்தன் எதிர்த்தா அவன் தலைவன்.
அவர் உண்மையாக இருக்கார், நேர்மையாக இருக்கார், மக்களோட மனசில் போயிருக்கார். இதுங்கெல்லாம் எப்படி கதறதுங்கன்னு பாருங்கள். ஸோ இதுதான் வந்து ஜூன் நாலாம் தேதியோட ட்ரெய்லர். மெயின் பிக்சரை ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம். அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை.
இருபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று பத்தொன்பது வாக்குகள் பெற்று பிரதமர் மோடி அங்கே முன்னிலையில் இருக்கிறார்.
அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பிரகாஷ் ராஜ்
அப்பா ஜெமினி கணேசன் வந்து வச்சிருக்கான் பாயவன். பாட்டு பாடவா பாட சொல்லவா ஜெமினி கணேசன்பா.
இவனுங்களெல்லாம் போராளி, அதாவது இந்த பிரகாஷ் ராஜ், இந்த சூர்யா, இந்த சத்யராஜ், கார்த்தி, இவங்களெல்லாம் தயவுசெய்து போராளிகள், சமூக போராளிகள் நினச்சிக்காதீங்க. இவங்கெல்லாம் திமுகவோட கொத்தடிமைகள், திமுக அடிவருடிகள்.
நான் வந்து அப்படி என்கிட்ட சொல்றவங்க சொல்லுவேன், என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன்.
திமுக கிட்ட இருந்து ஆதாயம் பெறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு வேண்டி பேசக்கூடிய ஆட்கள். இவங்களுக்கெல்லாம் மக்கள் மேல எந்த விதமான அக்கறையும் கிடையாது.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
ஹிந்தி எதிர்ப்போம், ஹிந்தி தெரியாது போடான்னு சட்டையை போட்ட ஆள் இங்கே போய் இங்கிருந்து பாம்பே போய் உட்காந்துருக்கு. அப்படி அப்படி உண்மையிலே பெரிய போராளினா இங்கே மக்களோட நிற்கணுமா இல்லையா? இங்கிருந்து பாம்பே போகிற நீ எல்லாம் பேசக்கூடாது ஒரு பக்கம்.
நடந்து போறவரை நாக்க வச்சு நக்கி பாக்குற நீ பேசக்கூடாது. ஓ வண்டவாளத்தை தண்டவாளத்தை.
இன்னொன்று பிரகாஷ்ராஜ், உண்மையிலே உங்களுக்கு ஒரு கருத்து இருந்தால் அது தானாக வரும். அது யாரும் சைடில் உட்காந்து அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த அமைச்சர் சைடில் உட்காந்து சொல்லணும் அப்படிங்கிற தேவை கிடையாது.
சரியா பேசிட்டாரு,
நல்லா போச்சு. சிஎம் வந்து
அவரால் மட்டுமே தான் உண்டான
நல்லா ஆட்சி பண்றாரு, நல்லா ஆட்சி பண்றாரு.
டைம் எடுத்து சொல்லு.
போட்டு சட்டைன்னு சொல்லு.
ஓட்டு போட்ட லேடீஸ்க்கு நான் வா வா நீ வா. டேய் என்னடா கடன் வாங்கி காமெடி பண்றீங்க?
நல்ல திட்டங்கள், நல்ல ஆட்சி.
ஏன்னா ஒரு க்ளீன் ஃபேமிலி என்டர்டெய்னர். இருடா தம்பி, நான் பேசிடுறேன், நீ முறைக்கிறியா? நீ ஓகே ஓகே, எதுக்கு பாடி கார்டா?
இல்ல, நான் உங்க பக்கத்துல நிக்க சொல்லிருக்கேன். Set property.
அவருடைய இது கூட ஒரு ஆட்சி நல்ல திட்டங்களோட வந்திருக்கு. stalin சார் இருக்கிறோம், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப வளர்ச்சி தெரியுது. அந்த துணிச்சலும் இருக்கு, யாரையும் எதிர்க்கிற பேசுற.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இதில் அவர் கேட்குறாரு, கரெக்டாக பேசுறீங்க. ஆ கரெக்டாக அந்த அந்த முதல்வர் பற்றி அந்த முதல்வர் பற்றி முதல்வர் நல்லாட்சி நல்லாட்சி எடுத்து விடுங்க எடுத்து விடுங்க எடுத்து விடுங்க. கர்மம் கர்மம். இதுக்கு நாலு வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணலாமே அப்படின்னு சொல்ல வந்தேன். கேவலமான பிழைப்பு இதெல்லாம் ஒரு பிழைப்பு. இவர் பேர் ஒரு இவர் ஒரு அமைச்சர்.
சோறு தான் திங்கிறியா இல்லை திங்கிறட பேப்பவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
அறநிலைத்துறை அமைச்சர். இவர் வந்துட்டு ஒரு நடிகர், ஒரு சமூக போராளி. நீ நடிகராகவே இருப்பா, ஏன் இந்த வேலைக்கு வர? எதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு அரசியல்வாதி எங்கள் சிஎம் சூப்பராக போறார் நீ சொல்லு அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு, அதை எப்படியே வந்து ஒத்து ஊதுறீங்க? அப்போ நீங்கள்லாம் என்ன மாதிரி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
ஒரு ஜியர் ஒருத்தர் பேசுறாரு இரண்டு நாட்களுக்கு முன்பு, மழை வருது எல்லாம் வருது நல்லா இருக்கு உடனே சொல்றாரு, சிஎம் சிஎம் புகழ்ந்து பேசுங்க, சிஎம் புகழ்ந்து பேசுங்க. இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம். கோயிலுக்கு வெளியே திருவோடு எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார், பாருங்களேன்.
அவர் சொல்றது அவர் சொல்றது கரெக்ட் தானே. திருமாவளவனும் பாராளுமன்றத்திலே போட்டியிட்டு இருக்கின்றார், கண்டிப்பாக ஜெயிக்க போகின்றார். ஆகவே அவரும் பிரதம மந்திரியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அஞ்சு அஞ்சு வருடங்களில் அஞ்சு பிரதமர் வந்தால் என்ன நஷ்டம் என்று நான் கேட்கின்றேன். ஏனென்றால் அதிகாரிகள் வருடத்திற்கு ஒரு முறை மாற்றப்படுவதில்லையா? ஆகவே பிரதமர்கள் ஒரு வருஷத்துக்கு ஒருவர் என்ற இது வராது. அப்படி வந்தாலும் அதில் என்ன நஷ்டம் என்று தெரியும்.
ஆகவே வாரத்திற்கு ஒருவர் வீதம் ஐம்பத்தி ரெண்டு வாரமும் நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு பேரும் மாறி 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 இந்த நாட்டை ஆளுங்களேன்.
என்ன கெட்டுவிட போகிறது? எவன் கேட்க போகிறான்?
எவனாவது கேள்வி கேட்டாங்கன்னா உள்ள புடிச்சு போட்டுருவோம். போடுவீங்க போடுவீங்க. ஜனங்கள் ஏமாளியா இருந்தா இதுவும் செய்வீங்க, இதுக்கு மேலே செய்வீங்க.
ஏப்பா சொந்த கட்சியில் ஒருத்தன் கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்க. அப்படி இதை பாருங்க, இப்போ பத்திரிகையாளர்லாம் கேட்கும்போது ஒரு நர்வஸ் ஆகி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வந்துடும், இது எக்ஸிட் போல் கிடையாது மோடி போல்னு சொல்லி கதறிட்டு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்காரு.
Modi Modi poll Modi poll two ninety five two ninety five.
கூடவே இருந்தாங்க. என் அத்திம்பேரோட வைஃப் சொன்னாங்க, அவங்க பசங்க என்கிட்ட இருந்த மாதிரி வேற யாருக்கிட்டயுமே இருந்தது இல்லையா.
இவர் தான் பிரதமர் ஆவார்னு ஒரு வாயில சொல்ல முடியலையே. காங்கிரஸ்காரங்கெல்லாம் ஒன்று stalin அவர்கள் பிரதமர் ஆகலான் இருக்கார், திருமாவளவன் பிரதமர் ஆகலான்னு சொல்றாங்களே தவிர
இவர் தானே? இவரா? ஓ இவரா? ஆமா.
யாருக்கும் தன் கட்சியோட ஒரு தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வருவார், இல்லை மல்லிகார்ஜுன கார்கே பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்றதுக்கு வாய் வரல பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றாங்க. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை அன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும்ல.
எப்படியும் ராகுல் காந்தியும் பிரதமராக வர மாட்டாரு, திருமாவளவன் அவர்களும் பிரதமராக வர மாட்டாரு.
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன். நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டை புழு, நீயும் ஒரு அண்டை புழு, ரெண்டு பேருமே
அண்ட புழுவும் கிடையாது, குண்ட புழுவும் கிடையாது.
ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காங்க திமுக கூட்டணி. அவங்க முன்னாடி கையை கட்டிட்டு இப்படி உட்காந்துருக்கீங்க, உங்களை எந்த நிலைமைக்கு வச்சிருக்காங்க, இவங்களை போய் இப்படி ஏன் முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு புரியல.
இவர்கள் என்றைக்கும் திருந்த போவதே கிடையாது. மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள். யாரை பத்தியும் சொல்லல, எல்லா கட்சி கூடயும் அடுத்து போய் கூட்டணி வைக்கணும். நம்ம எதுக்கு யாரையாச்சும் பிடிச்சி திட்டிக்கிட்டு?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.